ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி எதுக்கு கொண்டாடுறதுன்னா, விநாயகர் பிறந்த நாள் இன்னைக்கு தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். சதுர்த்தியில் பிறந்த ஆவணி மாதம் பிறந்தவர் விநாயகர், அதை தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். இன்னைக்கு எங்கள் ஊர் கண்டிதமட்டையில் பிள்ளையார் சிலை கொண்டாந்துருக்காங்க பூஜை பண்ணுறதுக்கு. இது மாதிரி எங்கள் ஊரில் உள்ள பிள்ளையார் கோவில் என்னென்ன கோவில் இருக்குன்னு நம்ம ஊர் கண்டிதம்பட்டை சுற்றி காட்டுறேன். எங்கள் ஊர் கண்டிதம்பட்டில் எத்தனை கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு கோயிலாக எந்த இடத்துல எந்தெந்த மேலத்தில் என்ன கோயில் இருக்குது, கீழத்தில் என்ன கோயில் இருக்குது, மெயின் ரோட்டில் என்ன பிள்ளையார் கோயில் இருக்குது எல்லாத்தையும் காட்டுறேன். விநாயகர் சதுர்த்தி எதுவுமே இன்றைக்கி விநாயகர் ஸ்பெஷல் தான். இதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வீடியோ வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி போட்டிருப்பேன் நம்ம யூடியூப் சேனலில். இன்னைக்கு மறுபடியும் போடுறேன், பாருங்கள். நல்லதாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் விநாயகர் கும்பிடுங்க, வேண்டிக்குங்க, நல்லது நடக்கும். ஓம் கணபதி. இப்போ நம்ம கண்டிதமட்ட பிள்ளையார் வந்து சாமி எங்கே வச்சுருக்காங்கன்னா, நம்ம வில்லுவ மாரியம்மன் கோயில் அது எத்தாப்புல தான் ஸ்டேஜில் இருக்குது. வந்தீங்கன்னா தெரியும். இப்போ ஈவினிங் பூஜை ஆரம்பிக்குது. என்ன தம்பியலா, ஈவினிங் தானே பூஜை ஆரம்பிக்குது? ஆ ஆமாம். சரி, அப்போது இப்போ வந்து நம்ம மாரியம்மன் கோயிலில் இருக்கிற பிள்ளையாரை காட்டுறேன், அங்கே போகலாம். கழுவி விட்ருக்காங்க. விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால கழுவி விட்ருக்காங்க. பார்த்து தெரியும். இந்த நர்த்தன விநாயகர் இங்கே ஒருத்தர் இருக்கார். நர்த்தன விநாயகர், நர்த்தன விநாயகர்னு ஒருத்தர் இருக்காரு. ஸ்ரீ நர்த்தன விநாயகர். இந்த மாரியம்மன் கோயிலில் இருக்கிற விநாயகர் சிலை. இப்படியே வந்தீங்கன்னா விநாயகர் பெருமான். நம்ம சிவன் கோயில் எல்லாத்துலேயுமே விநாயகர் பெருமான் இருப்பார், எல்லா கோயிலுமே இருப்பார். இங்கே மாரியம்மன் கோயில், எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு வர்றவங்க ஃபஸ்ட்டு விநாயகருக்கு விளக்கு போட்டு கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் மாரியம்மனுக்கு, வில்லுவனம் மாரியம்மன் கோயிலுக்கு சாமியை போய் கருவறையில் தரிசிப்பாங்க, விளக்கு போடுவாங்க. முதல்ல எல்லாருமே எல்லா கோயிலும் இப்படி தான் விநாயகரை தரிசிச்சுட்டு தான் அப்புறமெல்லாம் நம்ம கும்பிடுறது. ஏன்னா மூலப்பொருள் கடவுள் வந்து அவர் தான், முதல் கடவுளும் அவர் தான். ஓகே, அடுத்த இடத்துக்கு போவோம். கண்டிதமட்டில் வேற எங்கெங்க பிள்ளையார் இருக்கோ அங்கெல்லாம் போய் காட்டுறேன். பார்ப்போம் வாங்க. பாபா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்கள் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேன் விநாயகர் சதுர்த்தி எதுமா போய் சாமி கும்பிடுவோம்.
ஆ ஓ வாப்பா. ம்
பார்த்தீங்கன்னா தெரியும், யாரும் தெரியுதா உங்களுக்கு?
ம்
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சரோஜா.
வணக்கம் வணக்கம்.
யாரும் தெரியுதா? சோமப்பா வீடு.
ம்.
அவர் வீட்டுக்கு முன்னாடியே எதிர்த்தாப்புலயே விநாயகர் பெருமான் இருக்காரு. அப்பா நம்ம விநாயகர் பேர் என்னப்பா? கற்ப விநாயகர் இருக்கு, வலம்புரி கற்ப விநாயகரா?
ஸ்ரீ வலம்புரி கற்பக விநாயகர்.
ஓ, அங்கேயும் இருக்குது, மேலதர்லயும் இருக்குது, இன்னொன்று இருக்குது.
ம். அது வலம்புரி கற்பக விநாயகர் தான்.
ஆ, இதுவும் கற்ப விநாயகர் தான்.
இது கற்பக விநாயகர் தான்.
ரெண்டு பிரான்ச் இருக்காப்ப.
ஆமாம்
ஓகே, விநாயகர்ல ரெண்டு பிரான்ச் இருக்கு எங்க ஊர்ல ஒரே பேர்ல.
ஆமாம்.
எல்லாம் எங்க கோயிலுக்கா? சரி சரி, எல்லாம் எல்லாம் கோயிலுக்கு பூஜை தான் போயிட்டு இருக்காங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு.
ம்.
சரி ஓகே. வலம்புரி கற்ப விநாயகர் இது வீட்டுக்கு அப்படியே வருவா.
ம்.
சும்மா சோமாப்பா இருக்காரு, சோமாப்பா தெரியும் உங்களுக்கு. யூடியூப் நிறையா வீடியோ வருவார், பிளாக்லாம் போடுவாரு.
இந்த இப்போ இந்த வ வலம்புரி கற்பக விநாயகர் எதுக்காண்டி கட்டினோம் தெரியுமா?
அப்பா சொல்லுப்பா. ம்.
அதாவது இந்த ரோடு நேராக இருக்குது. இந்த ரோ ஆமாம், அந்த ரோ ரோட்டு குத்தலில் வந்து ஏதாச்சும் ஒரு சாமி இருக்கணும்னு சொன்னாங்க.
இந்த ரோடு இந்த ரோடை காட்டு. ஆ ஆ ஆ
அதனால இந்த நான்கு கற்பக விநாயகர் கட்டி ஒரு கோயில் மாதிரி செஞ்சு அதை வச்சுருக்கோம்.
ஓ, இந்த கோயிலுக்கு காண்டி முக்குடி இருந்து ஆகணும்னு சொல்றேன்.
ஆமாம், முக்க முக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இல்லை சொன்னாங்க.
ஏதாவது ஐதீகம் இருக்குதா?
அதாவது ரோட்டு குத்தலில் இருக்கக்கூடாது, வீடு இருக்கும் பொழுது இந்த மாதிரி சாமி ஒன்று வச்சா நல்லது அப்படின்னாங்க.
ம் ம் ஓ, அதுக்காண்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
அதுக்காண்டி கட்டி வச்சிருக்கோம். ஆமாம்.
அவன் சரோஜா விட்டாரு, எதுக்காண்டி விஷயம். ஓகேப்பா, நல்லதுப்பா. விநாயகர் சதுர்த்தி எதுமா விநாயகர் வாங்கிட்டு துண்ணூரை பூசி விடுங்க.
ம். ம்.
விநாயகர் பெருமானே எல்லாரும் நல்லா வைங்க. விநாயகர் பெருமானே எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓகே. ம், நீ பூசி விடுப்பா. ம், கைதான் ஆடுது அப்பா.
தான் ஆடுது வேறு இது.
ம் ம் ஓகே. வாழ்க விநாயகர். நன்றிப்பா. அப்பா சாமி கும்பிட்டாச்சு விநாயகருக்கு.
சரி.
அடுத்தது புதுக்குளத்துல இருக்கிற வலம்புரி கற்ப விநாயகர் இன்னொரு பெரிய கோயில் இருக்குது.
ம். ம்.
அங்கே வேற பூஜை சொல்றாங்க. வேற யாரு நந்திரிசு மாமா வருது பண்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை போய் பார்ப்போம்.
இல்லை இல்லை, அதில் அன்னதானம்லாம் போடுறாங்களாண்டா?
அன்னதானம்லாம் போடுறாங்க.
காலம்பரையவா இல்லை மத்தியானமா?
அதுவும் தெரியல, மத்தியம் தான் இருக்கும். போய் சாப்பிட்டுட்டு அதையும் பார்த்து வருவோம்.
ம். ஆ சரி சரி.
ஓகே, நாங்கள் போகலாம்.
ம்.
ம், வலம்புரி கற்ப விநாயகர். அப்புறம் தோசை. இது நம்ம மேலே இருக்கிற வலம்புரி கற்ப விநாயகர். இன்னைக்கு பூஜை நடந்துட்டு இருக்குது விநாயகர் சதுர்த்தி அதுமா. சந்தோஷ். அப்புறம் நம்ம அம்மா வீடு இங்கே தான் இருக்குது. இப்போ என்ன பூஜை நடக்குதா? ஆமாம். என்ன விஷயமா? விநாயகர் சதுர்த்திடா. விநாயகர் சதுர்த்தி. திரும்பி வீடியோ பார்த்து பேசு. பூஜை நடந்துட்டு இருக்கு இப்போ விநாயகர் சதுர்த்தி அதுமா. பூஜை காண்டி எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு ஓடி போய் தான் அந்த உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா? உட்காந்துட்டான். சரி அதை விடுங்க. பூஜை முடிஞ்சோடனே அன்னதானம் ரெடி பண்ணிருக்காங்க. இதோ அன்னதானத்துலாம் ரெடியாக இருக்குது. சாப்பாடெல்லாம் போட போகிறாங்க. தேவலமா? ம்.
ஓம் வஜ்ராமாவஹ சுகந்தா பாந்தோம் சமனதः சோமனஸ்ய மந்தோ மண்டல மண்டலஞ்ஞாஷ்டஞ்ஞாஸ்தோ ஓன்வாஹ வியஹ சுமன்வாஹ யோத்தோம் தட்சிணாः சுத்தி தட்சிணா பாந்தோ பகவே.
கொழுக்கட்டையா? வடை. ஆ ஓ தள்ளிங்க, பேக்கில் பேக்கில் பேக்கில். ஆ வெரி குட். சரி, புளி சாதம் சாதம் எல்லாம் பிரசாதம் வாங்கியாச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு பதிவரியம், சுண்டல், கேசரி, வடை, ஒரு கொழுக்கட்டை, புளி சாதம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ம் ஃபஸ்ட்டு புளி சாதம் அருமையாக இருக்குது. கோயில் சாதம் கோயில் சாதம் தான். அப்படியே பாருங்க கூட்டத்தை, எவ்வளோ கூட்டம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு. அவ்வளோ போய் வாங்கிட்டு இருக்காங்க. ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதையும் காட்டுறேன். அது கொழுக்கட்டை, கொழுக்கட்டை போடுமா? ம் கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது. கேசரி கொடுத்துருவாங்க, கேசரி வீட்டுக்கு போகலாம் கேசரி. ம் ஆமா, வாங்க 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 வாங்க, அப்படியே வாங்க வாங்க, எப்படி வாங்க அப்படி வாங்க. பிரசாதம் வேணாம். என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா? டேஸ்டாக இருக்கா? சாப்பிட்டு சொல்லுங்க. ஆமாம், நம்ம ஊரில் பிரபலம். ஓகே, சாப்பிடுங்கம்மா நீங்கள். அப்புறம் சுண்டல் கொடுத்துருக்காங்க, சுண்டல் சுண்டல் அருமையாக இருக்குது. வடை அருமையாக இருக்குது. சாதம் தான் வேற லெவலு, புளி சாதம். ஓகே, என்ன எதுமா வேணாம் கும்பிடுங்க. என்ன சாதம் சாப்பிட்றேண்ணா? சரோஜா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கடைசியா இறுதி எட்டிட்டோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாதமெல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டு விநாயகரை வேண்டிட்டு வழி விட்டு போறாங்க மக்கள் எல்லாரும். ஓம் கணபதி நமக. நான் சொல்றேன் சந்தோஷம். கணபதி பத்தி வாழ்த்து சொல்லு. கணபதிக்கு பர்த்டே இல்லை இன்னைக்கு.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
அம்பியா அம்பியா ஸ்டுடியோ குமார் எடுத்துட்டு இருக்காப்ல. குமாரே, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
அடுத்து எங்கே போகிறோம்னா நம்ம பசங்கள்லாம் சின்ன பசங்கள்லாம் ஆ பெரியம்மா வாங்க வாங்க. கோயில் இங்கே சின்ன பிள்ளையார் பிடிச்சிருக்காங்க, அவங்களே தயாரித்து செஞ்சு வச்சுருக்காங்க பிள்ளையார். அப்படியா தம்பி? ம் அந்த பிள்ளையார் தான் பார்க்க போகிறோம். வாமா பூக்காரம்மா வாங்க வாங்க. இப்போ தான் பிள்ளையார் பார்க்க போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம். இந்தோ இந்த வச்சு அந்த வச்சுருக்காங்க பாருங்க, வந்துட்டு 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 இந்த வச்சுருக்காங்க பிள்ளையார் சிலை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு, அதையும் கட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ம் அடுத்து வந்து இங்கே ஒரு பிள்ளையார் வச்சுருக்காங்க, அதை பார்த்து வருவோம், வாங்க போகலாம். மாமா வணக்கம். மாமா ம் மாமா வணக்கம் சொல்கிறாரு.
ஆ வணக்கம் மாப்பிள்ள, வாங்க. ஆ வாங்க வாங்க.
மாமா வீட்டு பிள்ளையார்.
ஆ நம்ம இதோட அஞ்சாவது வருஷம் செஞ்சிகிட்டு இருக்கோம். அது அஞ்சாவது வருஷம் செஞ்சிகிட்டு இருக்கோம்.
இது அஞ்சாவது செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஓ நல்லது.
ம் நல்லா நல்லா பிரமாதமாக செஞ்சிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஆமாம் ஓகே ஆமாம் ஓகே ஆமாம்.
ஆ நல்லா பிரமாதமாக பண்ணிகிட்ருக்கோம், செஞ்சிகிட்ருக்கோம்.
ம்
என் பையன் தான் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப உறுதுணையாக இருந்து பார்க்குற ஆள்.
அப்போ வடங்க வாங்க வடங்க.
தம்பி வா.
பிள்ளையார் எங்கே வாங்கினீங்களா செஞ்சீங்களா?
வாங்கினோம்.
வாங்கினீங்களா? Okay, very good very good. வாங்கி செஞ்சு வாங்கியிருக்காங்க பிள்ளையார். ஓகே, அப்போ அவங்க தான் செஞ்சுருக்காங்களோ? அந்த அங்கே மேலே கீழே பசங்க தான் செஞ்சுருக்காங்களோ?
இல்லை, வாங்கினது அது.
அதுவும் வாங்கினது தான். ஓகே ஓகே. அப்படியே சின்ன பசங்க வாங்கி வச்சுருக்காங்க பிள்ளைய வச்சு கும்பிட்றாங்களே விநாயகர் சதுர்த்தி அதுமா, அது பெரிய விஷயம். சரி சாமி பார்த்துருவோம் வாங்க. பிள்ளையாரப்பாவை கணபதி பாப்பா ஓடி வா. ஆ ரெண்டு பிள்ளையார் வச்சுருக்காங்க பாருங்க, அழகா அழகா சீலையை கட்டி பாருங்க. என்ன சீலை? கவர்மெண்ட் சீலை அழகாக கட்டி அழகாக அந்த உள்ளார பிள்ளையார் வச்சுருக்காங்க. அழகாக இருக்கு பாருங்க பிள்ளையார். விநாயகர் சதுர்த்தி எதுமா கணபதியை கும்பிட்றது ரொம்ப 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 சந்தோஷம், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகேம்மா, நல்லது. நீங்களும் பிள்ளையார் வந்து சின்ன சிலையாக இருந்தாலும் பெரிய சிலையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் பிடிச்சி வச்சு கும்பிட்டாலே பிள்ளையார் தான். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அதுமா அதுவே பிள்ளையாருக்கு வந்து உகந்த இதுதான் பிள்ளையார் வழிபடுறதுக்கு. அதனால் எல்லோரும் விநாயகர் கும்பிடுங்க. சரியாம்மா, அடுத்தது வந்து எங்கெங்கே பிள்ளையார் இருக்குன்னு அடுத்தது காட்டுறேன் எங்கள் ஊரில் கண்டிப்பாக.
ஆ சரி, போய் பாருங்க மாப்பிள்ள, போய் பார்த்துட்டு உங்க உங்களுக்கும் அவங்க பிஸியாக இருப்பீங்க, போய் பார்த்து சுற்றி பார்த்துட்டு வாங்க.
ஓகேம்மா, நன்றி. அதான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ம் ஆ சரி.
பிள்ளையார் கும்பிடுங்க, சாண்டிக்குங்க சாமியை, நல்லது நடக்கும்.
ஆ ஆ ஆ சரி மாப்பிள்ள.
அடுத்தது வந்து நம்ம கீழே பசங்க சின்ன பசங்கள்லாம் வச்சிருக்க பிள்ளையார் பார்க்க போகிறோம். இந்த வந்துட்டு இந்த பிள்ளையார் தான் பார்க்க வந்திருக்கோம் அடுத்தது. ம் நிறுத்திக்க.
பசங்களா எல்லாம் வீட்டு பொறுத்து தான். வாங்க யார் யார் சாமி வச்சது? பிள்ளையார் யார் வாங்கினது? நம்ம என்ன வாங்கினீங்க? ஓகே, நல்லா இருக்குது. எவ்வளோ இந்த சிலை வாங்கினீங்க? தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க பாருங்க. இந்த சிலையை அருமையாக இருக்குது. அந்த கோல்டு கலர்லாம் அந்த தலைக்கு கிரீடம், அந்த நகையெல்லாம் போட்டு பிள்ளையார் அழகாக இருக்குது பிங்க் கலரில். ஓகே, அப்போ இன்னைக்கு இப்போ எப்போ பூஜை போட போகிறீங்க? இப்போ ஆரம்பிக்க போகிறீங்க பூஜை. ஓகே, நல்லது. எனக்கு கொஞ்சம் சுண்ணூறு விடுங்க. விநாயகரை கும்பிட்டு போகிறேன். அரும்புலாம் சாத்தி அருமையாக இருக்கார் பிள்ளையார். ஆ டார்லிங், நீங்களே கொடுத்துருங்க டார்லிங். டார்லிங் வந்து சூடம் காட்டுறாங்க. சைடு ஹேண்டு காட்டுங்க டார்லிங், சைடு ஹேண்டு காட்டுங்க. சைடு ஹேண்டு சூடம் காட்டுறா பாருங்க புள்ள. இந்த வயசுல கற்றுக்கிட்டா பாருங்க. அவ போகிற இடத்துல பிரச்சனையே இல்லை. ஓகே, நல்லது. ம், சின்ன பசங்களுக்கு தான் நல்லது நடக்கணும். எல்லாரும் நல்லபடியாக பாஸ் ஆகணும், படிக்கணும் நல்லபடியாக. ஓகே, நல்லது. இப்போ அப்போ கொண்டாப்பா விபூதி எப்படி வேணாலும் பூசிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி தம்பி. எல்லாம் நல்லா இருக்கணும். ஆ, விநாயகர் கும்பிடுங்க, எல்லாம் சந்தோஷமா இருங்க. ஆ, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? ஓகே, நம்மளும் போயிட்டு அடுத்த சாமி வேறு எங்கே இருக்குன்னு கும்பிடுவோம். ம், பசங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா செஞ்சுருக்காங்க. பிள்ளையாரெலாம் அருமையாக வாழ்ந்து வாங்கி எல்லாம் பிள்ளையார் கரைக்கிறதா? அப்போ பிள்ளையார் கரைக்கிறது தான். எல்லாரும் பிள்ளையார் வாங்கி கரைச்சிடுவாங்க உங்களுக்கு. ஓகே, பிள்ளையார் கரைக்கிற அன்னைக்கு தான் பாடுபடுவார் நினைக்கிறேன். எல்லாம் கணபதி புகழ் வாழ்க. அகத்தி விநாயகர் மெயின் ரோட்ல இருக்கிற, கண்டிதம்பேட்டை மெயின் ரோட்ல இருக்கிற ஸ்ரீ கற்பக விநாயகர். கற்பக விநாயகர்,
போற்றிடும் பலந்தரும் கோவில் புது கோபுரத்தீருடை தேசி விநாயகா. ஏற்ற படத்தில் வளர் பக்தி புகழ் ஏற்ற படத்தில் வளர் பக்தி நமது நல்ல
ஸ்ரீ கற்பக விநாயகர். எங்க கண்டிதம்பேட்டை மெயின் ரோட்ல இருக்கிற கற்பக விநாயகர். நம்ம எல்லை பிள்ளையார் தான் சொல்லலாம். எங்க மெயின் ரோட்ல இருக்கிற எல்லை பிள்ளையார் தான் சொல்லலாம். எல்லாருமே இங்கே தான் மெயினாக வந்து கும்பிடுவாங்க. இப்போ கேரளத்தில் இருக்கிறப்ப வலம்புரி கற்பக விநாயகர் இருக்குல்ல, அது வந்து எங்க ஊர் எண்டில் முடியும் அந்த பிள்ளையார் பிள்ளையார். அடுத்த போனால் உள்ளி வர போயிடும். இது எங்க ஊர் ஸ்டார்டிங்ல மெயின் ரோட்ல கற்பக விநாயகர் இருக்காரு. பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு ஆரம்பத்துலயும் முடிவுலையுமே பிள்ளையார் இருப்பாரு. இது கடைசிய பிள்ளையார் தான். எங்க ஊர்ல எண்டு பிள்ளையார் இது. கடைசியா முடிச்சுட்டேன். அதோட விநாயகர் சதுர்த்தி விநாயகருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். விநாயகர் எல்லாரையும் நல்லா வைக்கணும். எங்க கண்டித மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரம்மாண்டமா இருக்காரு பிள்ளையாரு, கற்பக விநாயகர். இன்னைக்கு ஈவினிங் வந்து இங்க அன்னதானம் நடக்குது. இப்போ இங்க புது குளத்துக்கிட்ட வந்து இப்போ அன்னதானம் நடக்குது. இப்போ இங்க நைட்டு வந்து இங்க அன்னதானம் நடக்கும். பிள்ளையாருக்கு பூஜை எல்லாம், அதான் பூஜை ஆரம்பிக்காம இருக்குது. ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம அருண் ஸ்டுடியோ வீடியோலாம் எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் அருண் ஸ்டுடியோ மக்கள் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓகே, வாழ்க விநாயகர்.